தேவனுடைய விலையேறப்பெற்ற நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த உலக வாழ்விலே நாம் மென்மேலும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், நம்மை படைத்த தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்திலே நம்முடைய வாழ்க்கையை முழுமையாக ஒப்புக் கொடுக்க வேண்டும். முழுமையாக நாம் அர்ப்பணிக்கிற பொழுதுதான் தேவன் தம்முடைய கரத்தில் எடுத்து அவருக்கு பிரியமாகவும் நமக்கு ஆசீர்வாதமாகவும் பயன்படுத்துவார் என்பதில் சந்தேகமே கிடையாது. பாருங்க, ஒரு பிரபல இசை அமைப்பாளராகிய மெண்டல்சன் என்பவர் ஒரு பேராலயத்தில் சென்று அங்குள்ள அந்த ஆர்கனை வாசிக்க வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் அவ்விதமான நிலைமையில் அந்த ஆர்கன் அருகிலே போன பொழுது ஒரு வயதான ஆர்கனிஸ்ட் அந்த இசையமைப்பாளரிடம், நீங்க திடீர்னு இதை வாசிக்க தொடங்குங்களே, எனக்கு பயமா இருக்கு, இது எப்படி யூஸ் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது என்று சொல்லி கொஞ்சம் சற்று தயங்கினார். பின்பு அந்த ஆர்கனிஸ்ட் அந்த நம்முடைய இசை அமைப்பாளராகிய மெண்டல்சன் அவரிடம், சரி வாசிங்க அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுத்தார். அப்பொழுது அந்த மெண்டல்சன் இசையமைப்பாளர் அந்த ஆர்கனை மிகவும் நேர்த்தியாக வாசித்தார். அந்த இசையை கேட்ட பொழுது அங்கே அந்த ஆலயத்தில் இருந்த ஆர்கனிஸ்ட் அப்படியே அசந்து போய்விட்டார். ஓ, இவ்வளவு அழகாக வாசிக்கிறாரே என்று சொல்லி. அதன் பின்பாக அந்த மெண்டல்சனிடம், நீர் யார், எங்கிருந்து வந்திருக்கிறீர், உங்கள் பெயர் என்ன என்று சொல்லி விசாரித்தார். விசாரித்த பொழுது அப்பொழுது மெண்டல்சன் சொன்னார், நான் மெண்டல்சன் இசையமைப்பாளர் என்று சொன்னார். அப்பொழுது இவருக்கு பெரிய ஆச்சரியம் இந்த ஆர்கனிஸ்டுக்கு. ஓ, இவ்வளோ பெரிய ஆர்கனிஸ்ட், ஒருவேளை நான் உங்களுக்கு அனுமதி கொடுக்காதிருப்பேனானால் இந்த ஆர்கனிஸ்டை தொட்டு வாசிக்கும் பாக்கியத்தை நான் இழந்திருப்பேன். நீங்கள் எவ்வளவு அழகாக இசை அமைத்திருக்கிறீர்கள், என்னுடைய ஆர்கன் உண்மையிலே மிகவும் பாக்கியம் பெற்றது என்று சொல்லி மிகவும் சந்தோஷப்பட்டாராம். ஆம், அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையை தேவனுடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து நாம் ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்கிற பொழுது மெய்யாகவே தேவன் நம்மை நேர்த்தியாக ஆசீர்வாதமாக பயன்படுத்துவார் என்பதில் சந்தேகமே கிடையாது. பாருங்க, வேதத்திலே எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் வாசிக்கிறோம். இந்த குயவன் செய்தது போல நான் உங்களுக்கு செய்யக்கூடாதோ? அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு குயவன் அந்த மண்ணை எடுத்து ஒரு நேர்த்தியான பாத்திரமாக வனைகிறான். ஒருவேளை அந்த அப்படிப்பட்ட நிலைமையில வனைகிற பொழுது அந்த களிமண் அதற்கு முழுமையாக தன்னை அர்ப்பணிக்காவிட்டால் உண்மையிலே அது ஒரு நேர்த்தியான பாத்திரமாக வர முடியாது. அந்த களிமண் அந்த குயவனுடைய கையில அந்த குயவனுடைய விருப்பப்படி அதை வனையும்படியாக அர்ப்பணிக்கிற பொழுது உண்மையாகவே அந்த குயவன் அதை ஒரு நேர்த்தியான பாத்திரமாக, அழகான பாத்திரமாக, அநேகருக்கு பிரயோஜனமுள்ள பாத்திரமாக வணைய முடியும். ஆம், அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நானும் நீங்களும் குயவனுடைய கையில இருக்கிற களிமண்ணை போலதான் ஆண்டவருடைய கரத்திலே இருக்கிறோம். அவ்விதமான நிலைமையில அந்த களிமண் தன் குயவனுக்கு முற்றிலுமாக அர்ப்பணித்தது போல நம்முடைய வாழ்க்கை அர்ப்பணிக்கிற பொழுது தேவன் தம்முடைய சித்தத்தின்படியும் தம்முடைய பேர் அன்பின்படியும் தேவனுடைய கிருபையின்படியும் நம்மை நேர்த்தியாக பயன்படுத்துவார். அநேகருக்கு பிரயோஜனமுள்ள பாத்திரமாக பயன்படுத்துவார், ஆசீர்வாதமாக பயன்படுத்துவார். நம்முடைய வாழ்க்கையும் அபரீதமாக ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது. ஆம், அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நானும் நீங்களும் நம்முடைய வாழ்க்கையை நம்முடைய பரம குயவனாகிய தேவனுடைய சமூகத்திலே முற்றிலுமாக அர்ப்பணித்து, ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படியே என்னை வழிநடத்தி ஆசீர்வதிப்பீராக என்று அர்ப்பணிக்கப்படுது. மெய்யாகவே அந்த பேரன்பையும் பேராசீர்வாதங்கள் பெற்று அனுபவிக்க முடியும் என்பதில் சந்தேகமே கிடையாது. ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிறதான அன்பான தகப்பனே, இந்த அருமையான வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த செய்தியை கேட்க ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வதிப்பீராக. குயவனுடைய கையிலே உள்ள களிமண்ணை போல முற்றிலுமாக தன்னை அர்ப்பணித்து தேவனுடைய மேன்மையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்வீராக. நீர் அப்படியே சேர்க்க நன்றி செலுத்துகிறோம். எல்லா கனம், துதி, மகிமை நீர் எடுத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்து இன்ப நாமத்தை எடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.